GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் இருபத்தி ஐந்து. மணிவிழா. தங்களுக்கு திருமணம் செய்து வைத்த பெற்றோருக்கு பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து திருமணம் செய்து வைத்து மகிழும் ஒரு அற்புத நிகழ்வே அறுபதாம் கல்யாணம். தந்தையின் அறுபதாவது வயதில் பிள்ளைகள் அனைவரும் ஒன்று கூடி பெற்றோருக்கு இந்த வைபவத்தை நடத்துவதால் இதை அறுபதாம் கல்யாணம், மணி விழா, சஷ்டியப்த பூர்த்தி என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த நிகழ்வானது அறுபது வயது முடிந்து அறுபத்தி ஓராவது வயது தொடங்கும் போது நடத்தப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன? ஒரு மனிதரின் பிறந்த தமிழ் மாதம், தேதி, நட்சத்திரம், வருடம் இவை அனைத்தும் அவருடைய அறுபதாவது வயது நிறைவு பெற்றதற்கு அடுத்த நாள் வருகிறது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சி மீண்டும் அறுபது வருடங்கள் ஆன பிறகுதான் வரும். அதாவது நூற்றி இருபதாவது வயதில்தான். நடைமுறையில் இது சாத்தியமில்லை. ஒருவர் தன்னுடைய குடும்ப தேவைகளுக்காக பணத்தை சம்பாதிக்க கடுமையாக உழைக்கிறார். மேலும் சம்பாதித்த பணத்தை எப்படி சேமிப்பது, தன் குடும்பத்திற்கு எப்படி ஆக்கப்பூர்வமான முறையில் செலவழிப்பது, பிள்ளைகளின் கல்வி, திருமணம் போன்றவற்றை எப்படி சிறப்பாக அமைத்து கொடுப்பது என்கிற சிந்தனையிலேயே காலத்தை கடத்தி விடுகிறார். இப்படி அறுபது வயது வரை தனது கடமைகளையெல்லாம் நிறைவேற்றிய பிறகு சாதாரண வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு முழுமையாக தன்னை ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுத்திக் கொள்ளும் வயதாக இந்த அறுபத்தி ஓராம் வயது பார்க்கப்படுகிறது. தங்களின் நலனுக்காக உழைத்த தாய் தந்தையரின் மனம் மகிழும் வண்ணமாகவும் நன்றி பாராட்டும் விதமாகவும் அவர்களது பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இந்த மணி விழாவை நிகழ்த்துவார்கள். பெரும்பாலும் அறுபதாம் கல்யாணம் கோயில்களிலேயே நடத்தப்படுகிறது. பல்வேறு ஹோமங்களும் பூஜைகளும் செய்யப்படுகின்றன. அதிதேவதைகளுக்கு பூரண கும்பங்கள் வைத்து பூஜைகள் செய்யப்படுகின்றன. மேலும் கலச பூஜையும் செய்யப்படுகிறது. தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு கலசங்கள் முறையே பதினாறு, முப்பத்தி இரண்டு, அறுபத்தி நான்கு எண்ணிக்கையில் வைத்து பூஜிக்கப்படுகின்றன.
பூஜை முடிந்ததும் கலசங்களில் பூஜிக்கப்பட்டிருக்கும் புனித நீரானது அவர்களின் பிள்ளைகளால், உறவினர்களால், நண்பர்களால் மணமக்களின் மீது ஊற்றப்படுகிறது. மணமக்களின் பாதங்களில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்குவது மிகுந்த பாக்கியமாக கருதப்படுகிறது. மணமக்களின் குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள் மட்டுமல்லாமல் ஆலயத்தில் இறைவனை தரிசிக்க வருவோர் அனைவருமே மணமக்களின் மீது கலச நீரை ஊற்றி ஆசீர்வாதம் பெறலாம். மணமக்களும் தங்களிடம் ஆசீர்வாதம் பெற்றவர்களுக்கு சேலை, ஜாக்கெட், மஞ்சள், மாங்கல்ய சரடு போன்ற பொருட்களை தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு வழங்குகின்றனர். இத்திருமண நிகழ்வை காண்பது என்பது சொர்க்கத்தை காண்பது போன்றது என்பதாலேயே பலரும் இத்திருமண வைபவத்தில் தவறாமல் கலந்து கொள்வார்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடையூரில் உள்ள சிவாலயத்தில்தான் அறுபதாம் கல்யாணம் அதிக அளவில் நடைபெறுகிறது. அங்கு செல்ல முடியாதவர்கள் தாங்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகாமையில் உள்ள ஆலயங்களில் செய்து கொள்ளலாம். அறுபதாம் கல்யாணம் செய்வதென்பது ஒரு மனிதன் தான் இதுவரை தனக்கு அளிக்கப்பட்ட கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றிய மனநிறைவுக்காகவும், இதுநாள் வரையிலும் யாருக்கும் ஏதேனும் தெரிந்தோ தெரியாமலோ தீங்கு செய்திருந்தால் அதற்கு இறைவனிடம் மனமுருகி மன்னிப்பு கேட்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அமைகின்றது. தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இறை வழிபாட்டிலும் ஆன்மீக சாதனைகளிலும் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்ளும் நிகழ்வாகவும் பார்க்கப்படுகின்றது. தகவல் விகடன் டாட் காம். சிவனேசன் அதியனை கட்டி அணைத்து அவன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தார். கவிக்கு கண்கள் ஆனந்தத்தில் கலங்கியது. அனைவரும் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அதியன் யாலிக்கு அடுத்து ராகவ் வர்ஷா, சுபாஷ் துளசி, சர்வா திவி, கீர்த்தி பிரகாஷ், அனீஷ் ரிஷிதா, விதுரா யாலியின் பெற்றோர், அதியனின் பெரியம்மா, அண்ணன்களும் அவர்களின் குடும்பத்தோடு வர பூஜை முடியவும் கும்பநீர் ஊற்றப்பட இருவரும் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்தனர். இனிதே மணிவிழா முடிய கோவிலிலிருந்து அனைவரும் கிளம்பி மண்டபம் வந்தனர். விருந்தும் இனிதே முடித்து இல்லம் வந்தவர்கள் அவர்களுக்கு ஓய்வு தரவும் தனிமை தர வேண்டும் என்றும் விடைபெற்று கொண்டனர். சுசியும் பிரபாவும் திவி இல்லத்திற்கு பேரன்கள் இருவரையும் அழைத்து கொண்டு சென்று விட்டனர். கீர்த்தி பிரகாஷ் இருவரும் அன்று அதி வீட்டில் இருந்தனர். அனைவரும் கிளம்பிவிட சிவனேசன் கவி கையில் அந்த பரிசை கொடுத்தாள் யாலி.
சிவனேசன் கண்கள்தான் இன்ப அதிர்வில் முதலில் விரிந்தது. டேய் அதி, என்ன இது? கவி கேட்க, உங்க நினைவுகள். அதி பதில் சொல்ல, யாலி விளக்கமாக சொல்ல கவி பரிசை பிரிக்க ஆரம்பித்திருந்தார். கீர்த்தி அனைத்தையும் புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். கீழே செய்ய வேண்டிய வேலைகளை முடித்து இவர்கள் மாடிக்கு செல்ல சிவனேசன் படங்களை பார்க்க ஆரம்பித்திருந்தார். கவிக்கு அவரின் அப்பா கையில் தான் இருக்கும் புகைப்படம் பார்த்து கண்ணீர் வந்தது. சிவனேசன் கவியின் கண்ணீரை துடைத்து விட்டார். மாடியில் கீர்த்தி மகனையும் மகளையும் உறங்க வைக்க சென்றுவிட யாலி குளிக்கச் சென்று விட்டாள். ஆண்கள் இருவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். Thanks அருள், என் அப்பா அம்மாக்கு செய்ய முடியாம போன ஒரு விஷயம் இது. இன்னைக்கு மனசு ஏதோ சொல்ல முடியாத உணர்வுல இருக்கு. பிரகாஷ் கூற, ப்ரோ இது நம்ம வீடு, ஃபீலிங் விடுங்க. நான் ரொம்ப என் ப்ரைவசி பார்ப்பேன், நீ எனக்கு நேர் எதிர். ப்ரைவசி நானும் பார்ப்பேன், ஆனால் கீர்த்திக்கும் உங்களுக்கும் பார்க்க என்னால் முடியல. அன்னைக்கு உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுத்தீங்க இல்லையா, அப்போவே நீங்கள் இந்த வீட்டில் ஒருத்தர் ஆகிட்டீங்க. நம்ம சந்தோஷத்தில் யார் வேணாலும் இருக்கலாம், ஆனால் கஷ்டத்தில் கூட யார் இருக்காங்கன்னு தான் மனசு தேடும். எங்கள் கஷ்டத்தில் கூட இருந்தது நீங்கள் தான். உங்கள் வீட்டு வேலை, பிரதீஷ் கை குழந்தை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு முகம் சுளிக்காம நீங்கள் செய்த உதவி எவ்வளோ பேர் செய்வாங்க. உங்களை எப்படி இழக்க? அதை கேட்க, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உனக்கு என் மேலே இருக்கிற மாதிரி தான் எனக்கு உன் மேலே ஒரு மரியாதையும் அன்பும். கட்டிக்கிட்ட பொண்ணுக்காக எவ்வளோ செய்கிற நீ. உன் மாமனார் மாமியார் கூட ஒரே வீட்டில். இன்னைக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது பொறாம வந்தது லைட்டா. அதை விட சொல்ல தெரியாத சந்தோஷம். நீ எங்களையும் மேடைக்கு கூப்பிட்ட நிமிஷம் எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, பிரகாஷ் கூறியிருந்தான். அவன்தான் யாலியோட நாயகன் இல்லையா? எல்லாமே செய்வான் அவளுக்காக, சரிதானே? கீர்த்தி கிண்டல் செய்ய, நான் நாயகன் எல்லாம் இல்லை, சராசரி ஆளுதான். நான் என் தப்பை சரி செய்தேன். என்னோட எல்லாத்தையும் பகிர்ந்த அவளை நிம்மதியாக வச்சுக்க எதையும் இழக்க நான் தயார். என் சின்ன வெறுப்பை கூட தாங்க முடியாத அளவுக்கு காதல் அவளுக்கு என் மேலே. நான் அவளுக்கு நாயகனாயெல்லாம் இருக்க வேண்டாம், புருஷனா அவ சரி பாதியா இருந்தா போதும், அதி கூறியிருந்தான். சரியாய் யாலியும் அங்கு வர நால்வரும் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு உறங்கச் சென்றனர். யாலி, எப்படி இருக்க? பழைய காயம் எதுவும் இருக்கா? கீர்த்தி கேட்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எல்லாமே ஏதோ காரணத்தோட தான் நடக்குது. எனக்கும் அப்படிதான். காயம் எல்லாம் வரம் போல மாறிடுச்சு. நாங்கள் ஒரே வீட்டில் இருக்கோம். டிராயிங் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். அனீஷ் அண்ணா, அண்ணி, நீங்கள், மாமா, குட்டீஸ் எல்லாம் கிடைச்சிருக்கீங்க. எல்லாம் தாண்டி இந்த புரிதலும் அன்பும் அரவணைப்பும் எவ்வளோ பெரிய வரம். யாருக்கு கிடைக்கும் இது? உன் வாய் திரும்ப வந்துருச்சு. பழையபடி அவங்கிட்ட வம்பு பண்ணுறது தான் இன்னும் இருக்கு. கீர்த்தி சொல்லிவிட்டு சிரிக்க யாலியும் சிரித்துவிட இருவரும் புன்னகையோடு உறங்க சென்றனர். அதன்பின் கீர்த்தி விடைபெற நாட்கள் எப்போதும் போல இயல்பாக செல்ல தொடங்கியிருந்தது. ஒரு வாரம் கழித்து அதியன் வேலையிலிருந்து திரும்பியிருந்தான். அவன் குளித்து வந்து காப்பி குடித்து முடித்தும் கூட சாலியின் தரிசனம் இல்லை. இனியனும் செழியனும் தனியாக படுக்கை அறையில் தூங்கிக் கொண்டிருக்க அதி தன்னவளை தேட வீட்டின் மாடியில் கேட்ட சியாவின் பாடல் வரிகள் அவனை மாடிக்கு அழைத்துச் சென்றது. யாலி அமர்ந்து நோட்பேடில் எதையோ குறிப்பாக எழுதி கொண்டிருந்தாள். இந்நேரம் இங்க என்ன பண்ற சாலி? புது கதைக்கு கரு எழுதிட்டு இருந்தேன். நாயகன் பாகம் இரண்டு எழுத போறேன். தலைப்பை கேட்டதும் அதியன் முகத்தில் மென்மை போக குழப்பமும் கேள்வியும் வந்திருந்தது. சாலி அவன் முகம் பார்த்து சிரிக்க அதியன் நெஞ்சில் ஏதோ ஒரு பயம் பரவ ஆரம்பித்திருந்தது. சாலி, நீ எழுத போறது சந்தோஷம்தான். ஆனா நாயகன் முதல் பாகம் எழுதினப்போ நடந்த விபரீதம் எதுவும் இப்போ நடக்கக்கூடாது. சத்தியம் பண்ணி கொடு. சாலி எதுவும் யோசிக்காது அவன் கையில் அவளின் கரம் சேர்த்து சத்தியம் செய்திருந்தாள். எனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை, உங்க மேல இருக்கு. என்னை பார்த்துக்க நீங்க இருக்கீங்க. இந்த முறை நான் நாயகன் பாகம் இரண்டு கதையை வாசிக்கவோ கருத்து சொல்லவோ மாட்டேன். சரி, கதையோட கரு என்ன? நாயகன். அதி அவள் நெற்றியில் முத்தமிட்டு உறங்கச் சென்றிருந்தான். சாயாலியின் பேனா மீண்டும் அவள் எண்ணங்களை கதையாக சிந்த ஆரம்பித்திருந்தது. ஓடும் நதி வீழும் அருவியாக, அருவியாக நான் வீழ்ந்ததெல்லாம் பெரும் நதியாக எழுந்து ஓடதான். நதி பாயும். அன்பு அனைத்தும் செய்யும். சுய அன்பு அற்புதங்கள் செய்யும். என்றும் அன்புடன், கௌரி முத்துகிருஷ்ணன். இந்நாவலை ரசித்து கேட்ட நேயர்களுக்கு எங்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது காமாட்சி ஹரிஹரன். என்றும் இணைந்திருங்கள். தங்களின் மேலான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்திடுங்கள்.